ஹாய் வணக்கம் மக்களே. சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் சிம்பலையும் லைட்டாக தட்டி விடுங்க. இந்த காணொலியில் இந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்றைய தினம் நடைபெற்ற இலங்கையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து என்பிபி தேசிய மக்கள் சக்தி வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், வரலாற்றிலே எந்த விதமான ஒரு கட்சியும் பெறாத மிகப்பெரிய மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை பெற்றிருக்காங்க. அதாவது நூற்று நாற்பத்தி ஒரு ஆசனங்களை தேர்தல் மூலமாகவும் பதினெட்டு ஆசனங்களை வந்து தேசிய பட்டியல் மூலமாகவும் பெற்று பட்டியல் மூலமாகவும் பெற்று நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்று மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்காங்க. எனவே தனி பெரும்பான்மையோடு இவர்கள் வந்து ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அடுத்ததாக இருக்கக்கூடிய சமகி ஜனபல வேகையை எஸ்ஜேபி, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய இந்த கட்சி முப்பத்தைந்து ஆசனங்களை தேர்தல் மூலமாகவும் ஐந்து ஆசனங்களை வந்து தேசிய பட்டியல் மூலமாகவும் பெற்று மொத்தமாக நாற்பது ஆசனங்களை பெற்றிருக்காங்க. எனவே சஜித் பிரேமதாச தலைமையிலான அந்த அணியினருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை வந்து அப்படியே தெரிவித்து கொள்ளலாம். அடுத்ததாக இருக்கக்கூடிய கட்சி எந்த கட்சி அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த எமது ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய கட்சி தான் அடுத்த கட்சி. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கட்சியாக இருந்தது. இவர்கள் மூன்று ஆசனங்களை வந்து தேர்தல் மூலமாகவும் இரண்டு ஆசனங்களை பட்டியல் மூலம் கொண்டார்கள். எனவே ஐந்து ஆசனங்கள். அடுத்ததாக பொதுஜன பெரமுன மஹிந்த ராஜபக்சவினுடைய இந்த கட்சியிலே இரண்டு ஆசனங்களை வந்து தேர்தல் மூலமாகவும் ஒரு ஆசனத்தை தேசிய பட்டி மூலமாகவும் பெற்றுக்கொண்டு தற்போது மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். சரி மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் லைட்டாக தட்டி விடுங்க மக்களே. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். மீண்டும் என்பிபி அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். சரி மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.